Hi guys, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் பாரிஸில் ஒயிட் சர்ச் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கு தான் வந்திருக்கிறேன். அந்த சர்ச்சுக்கு போகிற வழியை நீங்கள் பார்த்தாவே தெரியும், ஃபுல் லைட்டிங் சிஸ்டம், மற்றது நிறைய கடைகள் இருக்குது. இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே நான் நினைக்கிறேன் சுவேனியர்ஸ் கடை தான் இருக்குது. வேறு ஸ்வீட்ஸ் ஸ்வீட்ஸ் கடைகள் இருக்குது. மற்றது ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரான்ஸ் சுவேனியர்ஸ் தான் இந்த கடை ஃபுல்லாகவே இருக்குது. கேப்ஸ் இருக்குது, பேக்ஸ், இப்படியான கடைகள் தான் இந்த சர்ச்சுக்கு போகிற ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், post cards, Paris Eiffel Tower சம்மந்தமான photos, decorations, caps, T-shirt, bags அப்படின்னு தான் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அவங்க விற்கிறாங்க. கீடெக்ஸுகள் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ், கஃபே ஷாப் அப்படியும் இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த சர்ச்சுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இங்கேருந்து பார்க்குறீங்க தெரியும், அதுதான் அந்த ஒயிட் சர்ச். அந்த ஒயிட் சர்ச்சுக்கு போகிறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் ஏறணும் மேலே போகிறதுக்கு. எனக்கு சரியாக தெரியல எத்தனை ஸ்டெப்ஸ் ஏறணும்னு. ஆனால் இதுக்கு அவங்க இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் ஒன்று வச்சுருந்தவங்க கேபிள் காரில் போகிறதுக்கு. நான் கூடுதலாக ட்ரை பண்ணுறேன் இங்கேருந்து சர்ச்சுக்கு மேலே கேபிள் காரில் போயிட்டு திருப்பி வார நேரம் இந்த ஸ்டெப்ஸால் இறங்கி கீழே வரும்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் இப்போ நான் கேபிள் கார் எங்கே இருக்குன்னு பார்த்து தேடி போகிறேன். தேடி போயிட்டு கேபிள் கார் ஸ்டேஷனுக்கு வந்தோன்னே நான் உங்களை திரும்ப வீடியோவில் சந்திக்கிறேன் காய்ஸ்.
Okay guys, நான் இந்த கேபிள் கார், அதாவது இந்த சர்ச்சுக்கு நாங்கள் ஸ்டெப்ஸில் போகாமல் இந்த கேபிள் காரால் மேலே போகலாம். அதுக்கு நார்மலாக நாங்கள் ட்ரெயினுக்கு பாவிக்கிற இந்த டிக்கெட் கார்டே பாவிக்கலாம். ஒருக்கா மேலே போகிறதுக்கு அவங்க ரெண்டு யூரோ பதினஞ்சு சென்ட்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கிலீஷ்லேயே பார்ப்போம். ஓகே, என்ன இந்த கார்டில் இப்போ ஆறு கார்டு இருக்குது. ஸோ இப்போ நான் ஒருக்கா இதை யூஸ் பண்ணேன்னா பேலன்ஸ் அஞ்சு கார்டு. வாங்க உள்ளே போய் கேபிள் காரில் எப்படி மேலே போய் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சர்ச்சுக்கு காய்ஸ் ஸ்டெப்ஸில் போகாமல் நான் இந்த கேபிள் காரில் போகிறேன். அதுக்கு ரெண்டு யூரோ பதினஞ்சு சென் சென்ட்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது நார்மல் ட்ரெயின் டிக்கெட் சார்ஜ் தான். நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த கேபிள் கார் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்ட்டு. ஸோ இதுதான் அந்த ஸ்டெப்ஸ் கைஸ். இப்போ இன்னொரு கேபிள் கார் மேலேருந்து வந்து கொண்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் ஸ்டெப்ஸாலையும் போய் இறங்குறாங்க. நான் வார நேரம் ஸ்டெப்ஸால் இறங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக, நான் இறங்குற நேரம் குயிக்காக இறங்கிடலாம். நான் சர்ச்சையும் உங்களுக்கு ஒரு காட்டுறேன். இந்த சர்ச் சம்மந்தமாக எனக்கு பெரிய டீட்டெயில்ஸ்கள் தெரியாது. சர்ச்சுக்கு மேலே போய் சர்ச் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Wenn dafür eine Einfachfahrt ist schon ordentlich.
Okay guys, நான் இப்போ வெளியே வந்துட்டேன். அதாவது கேபிள் காரை விட்டு வெளியே வந்துட்டேன். இப்போ சர்ச்சு சர்ச்சுக்கு போகிறதுக்கு இதுதான் வழி. இதிலேருந்து முன்னும் கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் ஏறினோம்னா நாங்கள் சர்ச்சுக்கு போயிடலாம். ஆனால் இந்த பக்கம் நீங்கள் பார்த்துனீங்கன்னா தெரியும், ஃபுல் க்ரௌடாக இருக்குது. என்ன க்ரௌடுன்னு போய் ஒருக்கா கிட்ட போய் பார்ப்போம். கூடுதல் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த இடங்களில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது நிறைய பேர் பாடுறதும் டான்ஸிங், மற்றது அவங்களோட டேலண்ட் அதுகளை செய்கிறது, நிறைய ஆக்டிவிட்டிகள் நடக்கும். இன்னொரு வியூவும் இருக்குது இந்த இடத்துல. நான் அந்த வியூவையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அமேசிங்கான வியூ. இங்கே இடத்துக்கு வந்தால் கட்டாயம் இந்த ஒயிட் சர்ச்சுக்கு மேலே வந்து இந்த வியூஸை கண்டிப்பாக பாருங்க.
Okay guys, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சூப்பர் வியூ ஒன்று காட்டுறேன். அதுக்கு முதல் இங்கே எல்லாம் இந்த லாக் பண்ணியிருக்கிறாங்க. நான் முதவே உங்களுக்கு நான் எக்ஸ் சொல்லியிருக்கிறேன். அவங்க அவங்களோட லவர்ஸ், விருப்பமானவங்க அவங்களோட பேருகளை இந்த பிரிட்ஜில் கட்டி அவங்க ஞாபகார்த்தமாக லொக் பண்ணுவாங்க. இது வந்து ஃப்ரான்ஸில் கூடுதலான நிறைய இடங்கள்ல இப்படியான இடம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன் காய்ஸ். இது இந்த ஒயிட் சர்ச்சுக்கு மேலே வந்தீங்கன்னா அதுவும் வெயில் இல்லாமல் ஒரு இனலான டைம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்திருக்க டைம் அந்த டைம் தான் உங்களுக்கு தெரியும். சன்செட் வந்து இப்போ இறங்குற டைம். இந்த இந்த இடம் வந்து அப்படியே ரெட் கலரில் தெரியுது பாருங்க. இப்போ சன்செட் இறங்குற டைம், லைட்டான ஒரு கூல், மற்றது இனலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நான் உங்களை இந்த படியால் இந்த படியால் அப்படியே மேலே போய் இந்த சேர்ச்சை நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ சர்ச்சில் ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் நடக்குது இந்த ஸ்டெப்ஸில். அதையும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே நான் இந்த ஸ்டெப்ஸால் மேலே சர்ச்சுக்கு காட்டுறேன். நான் வார நேரம் உங்களுக்கு கீழே இறங்கி இந்த வியூவையும் காட்டிட்டு காட்டுறேன் கைஸ். இப்போ அதுக்கு முதல் நாங்கள் சர்ச் மூடுற டைம் என்னன்னு தெரியலை. உங்களை சர்ச்சுக்கு போய் உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கீழே வியூவை காட்டுறேன் கைஸ்.
Normalement, on me la, la livre le vingt-neuf, là.
இதுதான் கைஸ் அந்த ஒயிட் சர்ச் ஃப்ரண்ட் சைட். இப்போ பாருங்க கைஸ், இங்கே போலீஸ் வராங்கன்னு நினைக்கிறேன். அதால் இந்த இதில் சின்ன சின்ன பிஸ்னஸ் செஞ்சவங்க எல்லாரும் அவங்களோட சாமானில் எடுத்துட்டு ஓடுறாங்க. அங்கே பாருங்க, அதுதான் போலீஸ் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. இதில் ஒரு ஆஷ் கலர் சின்ன கார் ஒன்று போகுது, அது போலீஸ் கார். அவங்கள கண்டோன்னே இங்கே இதில் சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஏன்னா இது இல்லீகலாக இந்த இடத்துல பிஸ்னஸ் செய்கிறதால அவங்க போலீஸை கண்டோன்னே எடுத்துகிட்டு போகிற இவங்க தான் அந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள்.
So இது ஒரு பாரிஸில் அடுத்த பக்கம் தான். நாங்கள் இப்போ சர்ச்சுக்குள்ளே போய் சர்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு பழமையான ஒரு சர்ச் தான். சர்ச்சில் மேப்பை ஒருக்க பார்த்துட்டு இதுதான் அந்த சர்ச்சில் மேப், ஓப்பனிங் டைமுகள், அந்த சர்ச் அந்த மாஸ் நடக்கிற டைமுகள். ஸோ நாங்கள் உள்ளே போய் இந்த சர்ச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஒலிம்பிக் இதால் செக்யூரிட்டி சீசன், செக்யூரிட்டி நிறைய இருக்குது. அதால் நாங்கள் உள்ளே போக போகிறோம். ஸோ சர்ச்சுக்குள்ளே ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இருக்குது. நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கலாம். ஆனால் ஃப்ளாஷ் பண்ணக்கூடாது கேமராவில். மற்றது டெலிஃபோன் கதைக்கக்கூடாது. இந்த சட்டத்திட்டங்கள் இருக்குது. இதில் சைலன்ஸாக இருக்கணும்னு போட்டிருக்கு. ஸோ நான் அமைதியாக இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் ஒரு கோயினை வந்து எடுக்க போகிறோம். கோயின்ட விலை வந்து செஞ்சு மூன்று யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ எங்களுக்கு விருப்பமான கோயினை நாங்கள் இதில் செலக்ட் பண்ணலாம். நான் இந்த கோயினை செலக்ட் பண்ணுறேன். இப்போ கைஸ் எங்களுக்கு இந்த கோயின் வந்திருக்கு. இது வந்து இந்த சர்ச்சில் ஞாபகமாக நாங்கள் மூன்று யூரோ கொடுத்து இந்த கோயின் எடுத்தோம். ஓகே காய்ஸ், இப்போ நான் கோயிலுக்குள்ளே போய், அதாவது சர்ச்சுக்குள்ளே போய் உங்களை நான் ஒரு சின்ன ஒரு டூர் ஒன்று செஞ்சு காட்டினேன். சர்ச் எப்படி இருக்குது, எப்படி எவ்வளோ அமைதியாக இருந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஏன்னா போகிற வார இடம் எல்லாமே அந்த சைலன்ஸ் சைன் போர்ட் போட்டிருந்தது. அதால் உள்ள கதைக்க முடியாது. அதால் என்னால் ஏழுமான அளவு மெதுவாக நான் உங்களுக்கு கதைச்சி சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் இங்கே சத்தமாக இருக்கிறதால கீழே வந்து சொல்கிறேன்.
இது வந்து காய்ஸ், அந்த சர்ச்சுக்கு மேலே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அமேசிங்கான வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த வியூ பாயிண்ட். இங்கேருந்து பார்க்கவே அவ்வளவு வடிவாக இருக்குது. நான் இன்னும் கிட்ட போய் காட்டுறேன். அதாவது இது இதோட இதோட முடிஞ்ச அந்த வியூ பாயிண்ட். இது கீழே போகல. அது என்னன்னு சொன்னால் கீழே ஒரு மியூசிக் ப்ரோக்ராம், ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது போகிறது. அதால் அவங்க ஸ்டேஜ் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சில நேரம் அந்த ஒலிம்பிக் இல்லைண்டா இவங்களோட நேஷ்னல் டே வரப்போகுது. அதால் அதுக்கும் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறாங்களோ தெரியா. பார்த்தீங்களா காய்ஸ், தெரியும். இதுதான் அந்த வியூ பாயிண்ட். இப்போ அந்த சன்செட் வந்து கீழே இறங்க போகுது. அதால் தான் உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்கை மேலே அவ்வளவும் அந்த சிவப்பு கலரில் தெரியுது. இது வந்து பாரிஸ். இப்போ மேலேருந்து பார்த்தீங்கன்னா பாரிஸில் ஒரு முக்கால்வாசி இடம் இங்கேருந்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். அவ்வளோ வடிவாக இருக்குது. அந்த ஸ்டேஜ் டெஸ்டிங் நடக்குது காய்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளாஷ் லைட்ஸ், மற்றது அந்த ஸ்மோக், இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இதில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் கிட்டடியில் நடக்க போகுது. ஓகே காய்ஸ், இப்போ நான் இந்த சர்ச்சை உள்ளே போயும் சர்ச்சை சுற்றியும் உங்களுக்கு நான் காட்டினேன். இப்போ நான் சர்ச்சுக்கு கீழே வார நேரம் உங்களுக்கு தெரியும், நான் கேபிள் காரால் மேலே வந்தேன்னா. இப்போ நான் போகிற நேரம் ஸ்டெப்ஸால் நடந்து இறங்கி போக போகிறேன். ஸோ அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல் நான் உங்களுக்கு சில விஷயம் சொல்லணும் இருந்தேன். நான் என்னென்னா, இந்த சர்ச்சுக்கு உள்ளே போகிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஏண்டா இது ஒரு ரிலிஜன்ட புனிதமான இடம். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் போகிறண்டா தலையில் இந்த கெப் போட்டு உள்ளே அலோட் பண்ண மாட்டாங்க. மற்றது லேடிஸ் கொஞ்சம் டீசெண்டாக தான் ட்ரெஸ் பண்ணணும். ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணாலும் அவங்களுக்கு அலௌட் இல்லை. நான் போகிற நேரம் உங்களுக்கு இடத்தையும் காட்டிட்டு போகிறேன். மற்றது லேடிஸ் வந்து அவங்க கை தெரிகிற மாதிரியும் ட்ரெஸ் பண்ணக்கூடாது. ஸோ நான் போகிற நேரம் நான் பார்த்தேன், அதில் இருக்கிற அந்த செக்யூரிட்டி சில பேரை மறித்து சில இதுகள் செய்ய சொன்னவங்க, கேப்புகள் கழட்ட சொன்னவங்க, மற்றது லேடிஸுக்கு மேலால் இன்னொரு உடுப்பை போட சொன்னவங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த இடத்துலையும் இருக்கிற ரூல்ஸ். நீங்கள் வாரீங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே அலோட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த சர்ச்சுக்கு நாங்கள் பின்பக்கத்தால் இப்போ நான் வாரன் ஸ்டெப்ஸால் இறங்கி, இந்த ஸ்டெப்ஸால் இறங்கி வார நேரமே சைடில் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, மற்றது கஃபே ஷாப், ரெஸ்டாரண்ட், பார் அப்படின்ட்டு இருக்குது. இங்கே இதெல்லாம் நார்மல் தானே. ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில் இப்படியான டிஸ்கோ, ரெஸ்டாரண்ட், பார்கள் இங்கே அது வெளிநாடை பொறுத்த வரைக்கும் அது நார்மல் தான். நான் இப்போ ஸ்டெப்ஸால் கீழே இறங்கி போய் கொண்டு இருப்பேன். நான் கீழே போயிட்டு காய்ஸ் உங்களுக்கு திரும்ப காட்டுறேன்.
அதுக்கு வந்தால் இது அதே ஒரு எடுக்கலாம்.
இப்போ நேரம் வந்து பத்து மணி பத்து நிமிஷம். நான் நினைக்கிறேன் பத்து மணியோடு இந்த ஷாப்ஸ் எல்லாம் மூடுறாங்கன்ற. ஏண்டா நான் வார நேரம் இந்த ஷாப்ஸ் எல்லாம் ஓப்பனில் இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் இந்த ஷாப்ஸ் எல்லாம் மூடிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒன்று ரெண்டு ஷாப்ஸ் தான் திறந்துருக்கு. ஸோ பத்து மணிக்கு இந்த ஷாப் மூடுறாங்க. ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் இந்த ஒயிட் சர்ச்சை பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் உள்ளே போய் நானும் பார்த்தேன். சில விஷயங்களை நானும் தெரிஞ்சு கொண்டேன். உங்களுக்கும் அதை நான் சொல்லியிருந்தேன். ஸோ பாரிஸ் வீடியோ இன்னும் நிறைய வீடியோ வர இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற பாரிஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கும். மறக்காமல் பெல் பட்டனே அமுத்துக்கும். பாரிஸில் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ். அதுவரை பாய் பாய்.